எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, ஆன்மீகத்தில் இருக்கவங்களும் சரி, ஆன்மீகத்துக்கு இல்லாதவங்களும் சரி, marupiravi இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்குறீங்க. அதாவது ஆன்மீகத்தில் முக்தி அடைய வேண்டும் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு marupiravi இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். நம்ம கோயம்புத்தூர்ல பேரூர் கோயிலையும் நம்ம என்ன சொல்றோம், பிறவா வரம் தா சிவனே அப்படின்னு தான், சரிங்களா? ஸோ marupiravi யாருமே விரும்புறதில்ல, முக்தி அடையணும்னு நம்ம நினைக்கிறோம். மறுபடியும் இந்த உலகத்துல போய் பிறந்து கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் மறுபிறவியை பத்தி பேசுறது. ஸோ இந்த marupiravi யாருக்கு இல்லை? நம்ம எல்லாரும் பொதுவாக பார்க்கறதுன்னா ராசிக்கு 12ல கேது இருந்தால் marupiravi இல்லை அப்படின்னு முடிவு பண்றோம். ஆனா அது தவறு, சரிங்களா? ஸோ இதுக்கு நீங்க ஒரு கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, காரகாம்ச லக்னம்னு ஒண்ணு இருக்குங்க. காரகாம்ச லக்னம் அப்படின்னா என்ன? உங்களுடைய ஜாதக கட்டத்துல எந்த கிரகம், அதாவது டிகிரி வைஸா நீங்க ஜாதகத்தை கணிச்சுக்கணும். கணிச்சுட்டு எந்த கிரகம் ஹை டிகிரியா இருக்குதோ, இப்ப உதாரணத்துக்கு சூரியன் 27 டிகிரியில் இருக்கிறாருன்னு வைங்களேன், மற்ற கிரகம்லாம் அதை விட கம்மி டிகிரியில் இருக்கிறாருன்னா சூரியன் தான் உங்களுடைய ஹை டிகிரி உங்க சார்ட்ல இருக்கக்கூடியவர். அவர் எடுத்துட்டு போய் நவாம்சத்து கட்டத்துல அந்த சூரியன் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. அந்த சூரியன் இருக்கக்கூடிய, உதாரணத்துக்கு சூரியன் கும்பத்துல இருந்தா அந்த கும்பம் தான் உங்களுக்கு காரகாம்ச லக்னம். இப்போ அந்த கும்பத்துக்கு 12ல மகரத்துல கேது இருக்கிறாரு அப்படின்னால் உங்களுக்கு marupiravi கிடையாது, சரிங்களா? இதுதான் அதில் உள்ள கான்செப்ட். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு காரகாம்ச லக்னத்துக்கு 12ல கேது இருந்தால் மட்டுமே தான் marupiravi கிடையாது என்பது ஜோதிட விதி. நன்றி, வணக்கம்.